இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திரிய ஒழுக்கத்தில் என்ன சொல்றாருன்னா, ருசி விரும்பாமைன்ற ஒரு ஃபர்ஸ்ட் கோட்பாடை கொண்டு வர்றாரு. ருசியை விரும்பாதீங்க, சுகந்தம் விரும்பாமைன்னு சொல்றாரு. சுகந்தம்னா நம்ம மனம் இருக்கு இல்லைங்களா, மனத்தை விரும்பாமல் இருக்கிறது. இது மாதிரி இசை கேட்காம இருக்கிறது கூட அது ஒரு கட்டுப்பாடாக கொண்டு வர்றாரு. இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், இளையராஜா இருக்கார் இல்லைங்களா, அவர் மிகப்பெரிய மாயையில் உலகத்தையே மாட்ட வச்சுட்டாரு. அவர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அடிக்ஷனாகவே இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய அந்த ஐம்புலன்கள் வழியாக இந்த உலகத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா. கண்கள் வழியாக அழகை பார்க்குறோம், மூக்கு வழியாக சுகந்தத்தை விரும்புகிறோம், நாக்கு வழியாக ருசியை விரும்புகிறோம். இதெல்லாம் தான் நம்மளோட அடிக்ஷனாக வச்சிருக்கு. காது வழியாக நம்ம இசையை தானே கேட்குறோம், இசை தானே அடிக்ஷன். அப்போ இசை, அப்போ என்ன சொல்றாருன்னா, vallalar என்ன சொல்றாருன்னா, எனது பாடல்களை இசையுடன் பாடாதீர்கள்னு சொல்றாரு. அப்படியே ராவா படிங்க, அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் மட்டும் எடுத்துங்க. இசையோட பாடுனீங்கன்னா திருப்பி இன்னொரு அடிமைத்தனம் உங்களுக்கு என்ன ஆயிருதுங்க அதுக்குள்ள. அப்போ எங்கேயுமே அடிக்ஷன் ஆயிக்காதீங்க. ஏன்னா அடிக்ஷன் தான் வந்து உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா துன்பத்துக்கு கொண்டு போய் விடுது, ஆசை ஏற்படுத்துது, அதான் துன்பத்தை கொண்டு வருது. அப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சொல்றாருன்னா, சுவை விரும்பாமைன்றதுக்குள்ளேயே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருது.